நீதிமான் பனையைப் போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவைப் போல் வளருவான் என்று சங்கீதம் 92ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே சொல்லப்படுகிறது. பனையைப் போல என்று சொன்ன தேவன் கேதுரு மரத்தை சொல்லும்போது நீதிமானை லீபனோனில் உள்ள கேதுரு மரம் என்று ஒப்பிடுகிறார். ஏன்? லீபனோனில் உள்ள கேதுரு மரம் மற்ற கேதுரு மரத்தை விட விசேஷமானது. கேதுரு மரம் மிகுந்த வாசனை உள்ள ஒரு மரமாகும். 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்லுகிறது, கேதுரு மரங்களால் செய்யப்பட்ட வீட்டிலே நான் வாசம் பண்ணும்போது என்று தாவீது கூறுகிறார். கேதுரு மரம் அவ்வளவு உறுதியானது. 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலே, கேதுரு மரத்தால் செய்யப்பட்ட ஆலயத்தை கட்டாதிருக்கிறது என்ன என்று கேட்டேனா என்று ஆண்டவர் உரைக்கிறார். 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 9வது வசனம், கேதுரு மரங்களால் சாலமோன் தேவாலயத்தை கட்டினான் என்று விவரிக்கிறது. கேதுரு மரம் உறுதியானது, உயரமாய் வளரக்கூடியது, மிகுந்த வாசனையை தரக்கூடியது. லீபனோன் தேசம் மலைப்பாங்கான ஒரு இடமாகும். இங்கே உள்ள கேதுரு மரத்தின் வேர்கள் மலை சரிவுகளிலும் பாறைகளையும் உறுதியாய் பற்றி பிடித்து வளர்கிறது. பெரிய புயலே வந்தாலும் கேதுருவை பாதிப்பதே இல்லை. நீதிமானும் கிறிஸ்து என்னும் கன்மலையில் வேரூன்றி இருக்கும்போது உறுதியாயும் மற்றவருக்கு பிரயோஜனமாகவும் எந்த புயலிலும் அசைக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவே நீதிமானை கேதுரு மரத்தோடு, அதுவும் லீபனோனில் உள்ள மலை சரிவுகளிலே வளரக்கூடிய அந்த கேதுரு மரங்களோடு ஒப்பிடுகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, ஆசீர்வதிப்பாராக.